தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு இந்த ஒரு ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில், அதாவது ஜனவரி மாதத்தில் பெருசாக மழை இல்லை, இல்லைனாலும் ஒரு சில மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை கிடச்சிருக்கு. அதாவது நம்மளுடைய தென்காசி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் ஜனவரி மாதத்தில் அதிகமாக மழை கிடைச்ச இடங்களில் டாப் இடங்கள்ல இருக்குது. அதில் நம்ம ஊத்து, அதே போல் நம்மளுடைய அதாவது தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தென்காசி திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஊத்து, அது நாலுமுக்கு பகுதிகள், அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாஞ்சோலை பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகியிருக்கு இந்த மாதம் மட்டும், ஜனவரி மாதம் மட்டும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இடங்களில் மழையோட தீவிரம் இருக்குது. அதுக்கு காரணம் நம்மளுடைய ஈக்குவேட்டர் லைன் சொல்லக்கூடிய பூமி தீரகை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காற்று முறிவு. இந்த நேரத்தில் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு இன்றைக்கி இரவுலேருந்து மழை இருக்குது. இன்னைக்கு இரவுலேருந்து நாளைக்கு வரைக்கும் பரவலாக மழையும், திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு சில இடங்களில் மட்டும் மழையும் இருக்க போகுது. அது எப்படி, எதனால் மழை இருக்க போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை அதிகமாக இருக்குங்கிற ஒரு விளக்கங்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது தற்போது வட இந்தியா பகுதியில் ஒரு மேற்கத்திய இடையூறு இருக்குது. அதே போல் நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி இருக்குது. அதாவது இந்த ஒரு காலகட்டம் மழை மேகங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கு கீழே தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு வடகிழக்கு பருவமழை முடிஞ்சதுனால அந்த மழை மேகங்கள் அனைத்தும் இலங்கைக்கு கீழே நம்ம இந்த பூமி திரைகை பகுதியில் காற்று முறிவு அந்த ஏற்படக்கூடும், அந்த இடங்கள்ல அதிகமாக இருக்கக்கூடும். இந்த நேர காலகட்டங்களில் நம்மளுடைய பூமி திரைகை பகுதியில் மழை மேகங்கள் இருந்தாலும் எம்ஜிஓன்னு சொல்லக்கூடிய மழை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த மழை காரணி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மழை மேகங்களை உண்டாகக்கூடிய ஒரு காரணி நம்மளுடைய இந்திய பெருங்கடல் பகுதியில் தற்போது நீடித்து வருகிறது. வட இந்தியா பகுதியில் மேற்கத்திய இடையூறு கா காணப்பட்டு வருகிறது. அதாவது நீங்கள் கடந்த காலகட்டங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது நம்ம இந்த மேற்கத்திய இடையூறு காரணமாக புயல் வந்து திசை மாறியதுன்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேற்கத்திய இடையூறு வரும்போது கீழே இருக்கக்கூடிய எந்த ஒரு மழை மேகங்களாக இருந்தாலும் அல்லது மேகங்கள் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேலே நோக்கி தான் நகரக்கூடும், அதாவது வடக்கு நோக்கி தான் நகரக்கூடும். அதனால் இப்போ இலங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் இந்த ஒரு நிகழ்வு காரணமாக இந்த ஈரப்பதம் காற்று நம்ம வங்கக்கடலிருந்து இருக்க வரக்கூடும். அதே போல் நம்ம இந்த வறண்ட காற்று அந்த மேற்கு இடையூறுலேருந்து வரக்கூடும். இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்து ஒரு சில இடங்களில் கனமழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு மழை மேகங்கள் கீழே இருந்து நம்மளுடைய டெல்டா மாவட்டம், வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்க போகிறது. மழை மேகங்களுடைய நகர்வு இந்த திசையை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மழை மேகங்கள் இன்று மாலை உருவான பிறகு எந்த திசையை நோக்கி நகர் நகருது, எப்படி மழை இருக்க போகுதுங்கிறது தெரிய வரும். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு காற்று வரைபடத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது இலங்கை கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட காற்று சுழற்சி இருக்குது. இந்த நீண்ட காற்று சுழற்சியின் காரணமாக வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய நம்மளுடைய கிழக்கு திசை காற்று வேகம் அதிகரிச்சிருக்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த ஒரு நிகழ்வு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு உள் மாவட்டங்களுக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது நம்ம திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி அந்த மாவட்டங்களுக்கும் பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு சுற்றும் மழையில் இந்த சுற்றுமழையில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் அதிகமான மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முதல் இடத்துல தென் மாவட்டமும், டெல்டா மாவட்டங்கள் அடுத்த இடங்களும், வட மாவட்டங்கள் அதுக்கு அடுத்த இடங்கள்ல இருக்குது. அதாவது முதல்ல மழை அதிகமாக பெறக்கூடிய இடங்கள் அது பார்க்கும்போது நம்ம இந்த ஒரு காற்று வரைபடத்திலே நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த ஒரு வேகமான ஈரப்பதம் நிறைந்த காற்று ராமநாதபுரம் வழியாக ஊடுருவி தென் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், அதே போல் நம்மளுடைய நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்கள் நோக்கி நகர்றதை நீங்கள் வந்து பார்க்கலாம். அதனால் இந்த வழியாக மழை மேகங்கள் நகரும் போது நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழை மேகங்கள் அதிகமாக மோதி மழை மேகங்களை அதிகம் உருவாக்கக்கூடும். தென் மாவட்டங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, ராமநாதபுரம் மாவட்டம் உட்பட. அதே போல் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் நம்ம இந்த ஒரு நிகழ்வு பயணிக்கும் போது நம்ம கடலோர பகுதியிலிருந்து மழை மேகங்கள் உருவாக்கி மழை கொடுக்கக்கூடும். கூடுதல் சிறப்பாக தேனி மாவட்டத்திலையும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அடுத்த கட்டமாக டெல்டா மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது வழக்கம் போல் நாகப்பட்டினம் மாவட்டம் இந்த இந்த ஜனவரி மாதத்தில் ஒரு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை ப பதிவாகிறதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு இடங்களில் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், புதுக்கோட்டை மாவட்டங்கள், தஞ்சை மாவட்டங்கள்லாம் ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட்டுக்கோட்டை சரௌண்டிங், தஞ்சாவூர் சரௌண்டிங், அதே போல் கும்பகோணம் இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் கனமழை வரைக்கும் இன்று நள்ளிரவு அல்லது நாளை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேர காலகட்டம் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது இந்த நேரத்தில் மழை இருக்குன்னு. ஆனால் அந்த டைம் ஆஃப் பீரியட் நம்ம வந்து இன்னிலேருந்து நாளை மறுநாளுக்குள்ளே இந்த ரேஞ்சு சொல்லியிருக்கும் போது இந்த நாளை மறுநாளுக்குள்ளே நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா ப கண்டிப்பாக பதிவாகக்கூடும். அதனால் டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த டெல்டா கடலோர மாவட்டங்கள், சற்று டெல்டாவின் உள் உட்பகுதியில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலாக மழை கிடைக்கக்கூடும். நாகப்பட்டினம் மாவட்டம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிராம்பட்டினம் சரௌண்டிங்லேயும் ஒரு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதுக்கோட்டை, அரிமளம் சரௌண்டிங், புதுக்கோட்டை, அதே போல் நம்ம கீரனூர் பகுதியிலும் ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம திருச்சி மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் போது திருச்சி மற்றும் அதை துறையூர் சரௌண்டிங்னா லேசான முதல் ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். நம்ம வந்து பரவலான மழை அந்த இடங்கள்லாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த ஒரு மழை மேகங்கள் உள் மாவட்டங்களை நோக்கி நகர நகர வலு குறையும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதியில் எந்த அளவுக்கு மழை தீவிரமாக இருக்கோ அதை விட கால் பங்கு இல்லை அரை பங்கு மழை தான் உள்பகுதியில் இருக்கக்கூடும். இது டெல்டா மாவட்டங்களுக்கு பொருந்தும். அடுத்தபடியாக நம்ம வந்து நம்ம வட மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் போது சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் எடுத்துக்கொள்ளும் போது கடலூர் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிதம்பரம், பரங்கிப்பேட்டை இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகும். சேத்தியாத்தோப்பு பகுதியில் நல்ல மழை இருக்கக்கூடும். வேப்பூர், தொழுதூர், திட்டக்குடி இந்த பகுதியிலும் ஓரளவுக்கு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரியலூர், த நம்மளுடைய பெரம்பலூர் பகுதியில் மிதமான முதல் ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை இருக்கக்கூடும். அது அந்த ஜெயங்கொண்டம், அந்த ஒரு ஆண்டிமடம் அந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெரம்பலூர், அரியலூர், கடலூர் மாவட்டங்கள் ஓரளவுக்கு நல்ல மழை டெல்டா மாவட்டங்களுக்கு ஈக்குவலாக கிடைக்கும். இதற்கு மேலே விழுப்புரம் மாவட்டம், மரக்காணம், விழுப்புரம், அதே போல் விக்கிரவாண்டி அந்த சரௌண்டிங்லையும், அதே போல் நம்மளுடைய மேல்மருவத்தூர் வரைக்கும் ஓரளவுக்கு மிதமான மழையும், அதுக்கு மேலே சென்னை, தென் சென்னை பக்கம்னா லேசான முதல் ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழை பதிவாகக்கூடும். இந்த விண்ட் கிளாஷ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கிழக்கு திசை காற்றும் அந்த வறண்ட காற்றும் எந்த இடத்துல மோதோ அங்கே வந்து கனமழை பதிவாகலாம். அது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கும் விழுப்புரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஏதாவது ஒரு இடம் இருக்கலாம். அது மேல்மருவத்தூராக இருக்கலாம், இல்லை சென்னை அந்த எந்த ஏரியா வேணாலும் இருக்கலாம். அதை வந்து நம்ம நியர்பை ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கணக்கில் தான் நம்ம வந்து அதை பார்க்க முடியும். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொங்கு மண்டலங்கள்னு பார்க்கும்போது கொங்கு மண்டலங்களில் நம்ம வந்து பெருசாக மழை எதிர்பார்க்கலாமாங்கிறது நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியல. அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடியது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கடலோரம் பகுதிகளில் கடலோர மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை பெய்யுதோ உள்ளே போக போக வந்து பார்த்திங்கன்னா கால் பங்கு அரை பங்குன்னு மழை மே மழை தான் பெய்யும். அதாவது உள்ளே போக போக அந்த ஒரு மழை மேகங்களுடைய தீவிரம் குறைஞ்சிரும். இன்கேஸ் இந்த ஒரு நிகழ்வு அரபிக்கடலுக்கு பயணிக்கிறதுனா கொங்கு மாவட்டங்களில் மழை இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நிகழ்வு வங்கக்கடல்லே சுற்றி கொண்டு இருக்கிறதுனால கொங்கு மாவட்டங்களில் மழை பெய்யுமாங்கிறது தற்போது நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதனால் வந்து கொங்கு மாவட்டங்களை இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் சொல்லலாம். பா பங்கு அரை பங்கு அரை பங்கு வந்து தான் மழை எதிர்பார்க்கலாம். மழையும் வந்து இல்லாமல் ஒரு க்ளவுடியாவோ இல்லை ஒரு தூறல் மழையோ இருக்கலாம்ங்கிற எதிர்பார்க்கலாம். இதை தாண்டி தற்போது சைடில் நம்ம சைடில் எந்த ஒரு வானிலை அறிக்கையும் கிடையாது. இந்த உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பெய்யணும்னா இது வந்து ஒரு நிகழ்வு அரபிக்கடலுக்கு வங்கக்கடல் வழியாக பயணித்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பெய்யும், அதாவது கொங்கு மாவட்டங்கள் உட்பட. அதனால் இப்போதைக்கு அந்த ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம இன்று மாலை அல்லது நள்ளிரவு நேரங்களில் மழை மேகங்கள் உருவாகும். ரேடாரில் நம்ம வந்து கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கோம், சேட்டலைட் இமேஜ்லையும் பார்த்துட்ருக்கோம், மழை மேகங்களை உருவாக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்ருக்கோம். இது நம்ம அப்டேட் அடிக்கடி நம்மளுடைய முகநூல் பக்கத்தில் கொடுத்துட்ருப்போம். நீங்கள் முகநூல் பக்கத்தையும் நீங்கள் கண்டினியூ கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை இதை தாண்டி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.